ஒரு எண்ணெய் பாக்கெட்டு, அப்புறம் அரை கிலோ வெங்காயம், பூண்டு. வேற ஏன் இது உட்காந்து அழுதுனுக்குது? அக்கா அக்கா, என்னாச்சு?
ம்.
ஐயோ, ஏன் அழுவுறீங்க?
ஒன்றும் இல்லடி.
அட சொல்லுக்கா, என்னாச்சு, ஏன் அழுவுற?
ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல.
சொல்லுக்கான்ற, என்கிட்ட சொல்ல மாட்டியா?
உன்கிட்ட மட்டும் சொல்லி எனக்கு என்ன ஆக போகுது சொல்லு?
ஐயோ, நீ முதல்ல சொல்லு, ஆகுதா இல்லையான்னு அப்புறம் பாத்துக்கலாம்.
உனக்கு தெரியாது இல்லை, எனக்கு கல்யாணம் ஆகி 7 வருஷம் ஆகுது.
ம். ஆமா.
குழந்தை பெக்க வக்கலன்னு என் மாமியாக்காரி என்னை குத்தி காட்டி குத்தி காட்டி என்னை பேசுறாடி.
உன் மாமியாக்காரி பேசுறதுன்னா புதுசா? என்னமோ இன்னைக்கு தான் பேசுற மாதிரி ஃபீல் பண்ற.
அடி, அதுக்கு ஒன்றும் நான் ஃபீல் பண்ணலடி.
வேற எதுக்கு?
என் வீட்டுக்காரனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்றாடி.
ஐயோ, அப்புறம்?
அப்புறம் என்ன, என் புருஷனுக்கு மட்டும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணா நான் உயிரோட இருக்க மாட்டேன்டி, தூக்கு மாட்டி தொங்கிடுவேன்.
அட என்னக்கா பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசுற?
ம், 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 ம்.
இருக்கா, இதுக்கு நான் இன்னைக்கே ஒரு முடிவு பண்றேன். ம். அக்கா, நீ ஒண்ணும் பேசாம என் கூட வா. வா.
எங்கடி எங்கடி கூப்பிடுற? எங்க எங்கன்னு சொல்லுடி.
ஐயோ, நீ வா, நான் சொல்றேன்.
ஏய், எங்க போறோம்?
உனக்கு குழந்தை வேணுமா வேணாமா? அப்ப வா.
வேணும் தான்.
ஓம் சிவாய.
ஏய், யாரு இவரு? ஐயோ அக்கா, இவரு பெரிய சாமியாரு. இந்த ஏரியால எல்லாருக்குமே குழந்தை கொடுத்துருக்காரு.
ம்ஹும்.
ஐயோ, குழந்தை வரம் கொடுத்துருக்காருக்கா.
ஓஹோ.
தமிழ்நாட்டிலே நம்பர் 1 சாமியாரு இவர்தான்.
ஆ,
இவர்கிட்ட வந்தா குழந்தை கண்டிப்பா பிறக்கும்.
அப்படியா சொல்ற?
சாமி.
சாமி.
யார் என் தேகத்தை கலைச்சது?
ஆ, தியாகமா?
ஐயோ, தியானம், தியானத்தை தான் தியாகம்னு சொல்றாரு.
ஏய், உண்மையுமே இவன் குழந்தை கொடுப்பானா?
ஐயோ, நல்ல சாமியாரு.
யார் நீங்க?
சாமி வணக்கம் சாமி.
நமஸ்காரம். சொல்லுங்க.
இது வந்து எங்க அக்கா சாமி.
ஆ
கல்யாணம் ஆகி 7 வருஷம் ஆகுது.
ஆ.
இன்னும் எங்களுக்கு குழந்தை பிறக்கல சாமி.
ஓஹோ.
நீங்க தான் சாமி குழந்தை கொடுக்கணும்.
என்னது, குழந்தை கொடுக்க வேண்டுமா? சிவா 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 சிவா, நான் சுத்த பிரம்மச்சாரி.
சாமி, குழந்தை குழந்தை வரம் வரம் குழந்தை வரம் கொடுக்கணும் சாமி.
ஆ, ஆ.
குழந்தை வரமா? அப்ப உள்ளே செல்லுங்கள்.
சரிங்க சாமி, வாங்க
நில்லுங்க நில்லுங்கள். யாருக்கு குழந்தை வர வேண்டும்?
சாமி. இவங்களுக்கு தான் சாமி.
அப்ப அவங்கள மட்டும் உள்ளே அனுப்புங்கள்.
சரிங்க சாமி. சரி.
நான் போயிட்டு வரேன், நீ இங்கே இரு.
ஐயோ அக்கா, அக்கா,
ஏய் வாடி, சீக்கிரம் வாடி. அவன் துணி இல்லாம நிக்கிறான்டி,
என்னது துணி இல்லாம நிக்கிறானா?
வாங்க, குழந்தை தரேன் வாங்க. எங்க ஓடுறீங்க? குழந்தை வேணாமா?
ஏய், யாரு இவன்? உனக்கு எப்படி தெரியும் அவன?
ஐயோ அம்மா, அக்கா, இப்ப யூடியூப்ல இவரு தான்க்கா ட்ரெண்டிங்ல இருக்கிறாரு.
யூடியூப்லயா?
இவர் கூட வேலை செய்யற எல்லாருக்குமே குழந்தை கொடுத்துருக்காருன்னு யூடியூப்ல எல்லா நியூஸ்லயும் சொன்னாங்கக்கா. அதை நம்பிதானே உன்னை கூட்டின்னு வந்தேன்.
அடி பாவி, யூடியூப்ல பார்த்து ஒரு ரேபிஸ்ட் என்ன கூட்டு வந்து விட்டியே.